எம்பெருமானை ஆத்ம பந்துக்களே, வேண்டுவோம், வேண்டி நிற்போம், பிரார்த்திப்போம், பிரார்த்தித்து பக்தியுடன் அவனை சேவிப்போம் என்று கூறிக்கொண்டு ஆசீர்வாதம். உப்பு இறைவனை உணர்த்தும் ஒரு அடையாளம். உப்பு உணவில் மட்டுமல்ல, நமது ஆன்மீக வாழ்விலும் முக்கியமானது. விதையும் இல்லாமல் மண்ணும் இல்லாமல் கடலில் தோன்றும் இந்த அதிசய விளைச்சலை வியக்காத ஞானியரே இல்லை. நீரில் தோன்றி நீரிலேயே கரைந்து போகும் உப்பு ஜீவாத்மாவை போன்றது. கடலே பரமாத்மா. சமுத்திரமணி, நீர்படிகம், கடல் தங்கம், பூமி கர்ப்பம், சமுத்திர ஸ்வர்ணம், வர்ணபுஷ்பம், சமுத்திரக்கனி, ஜலமாணிக்கம் என்றெல்லாம் உப்பு போற்றப்படுகிறது. சைவ சமயத்தில் ஸ்பரிச தீட்சை என்று ஒன்று நடைபெறும். அதாவது குருவானவர் சிஷ்யரின் தலையை தொட்டு மந்திர முறையை சொல்லிக் கொடுப்பார். அப்போது குரு சிஷ்யர் ஆகிய இருவரின் உப்புத்தன்மை விகிதம் சரியான அளவில் ஒன்றாகி வரும்போது அந்த சிஷ்யர் மிகச்சிறந்த மாணவராக விளங்குவார் என்பது ஐதீகம். உடலில் சேரும் உப்பு நமது அனைத்து குண நலன்களையும் தீர்மானிக்கிறது என்பது சீனர்களின் நம்பிக்கை. கடலில் நீராடுவது சகல தோஷங்களையும் நீக்கும் என்பது நம்பிக்கை. உப்பு கடவுளை உணர்த்தும் ஒரு அடையாளம் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. சங்கும் முத்தும் பிறப்பது உப்பால்தான். கடவுளுக்கே அதிகம் படைக்கப்படுவதும் அதனால்தான். கடலிலிருந்து தோன்றிய மகாலட்சுமியின் அம்சமாக உப்பு சொல்லப்படுவதால் தான் உப்பை சிந்தக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லி வைத்தனர். உப்பை காலில் மிதிக்கக்கூடாது என்றும் சொல்வார்கள். வீட்டில் திருஷ்டி துர்சக்திகள் தொல்லை ஏதாவது இருந்தால் உப்பு நீரை பாத்திரத்தில் இட்டு வீட்டின் மையத்தில் இருக்குமாறு வைத்து மூன்று நாட்கள் கழித்த பிறகு கால்படா இடத்திலோ நீர்நிலைகளிலோ ஊற்றி விடுவது தமிழர்களின் நெடுநாளைய வழக்கம். இன்றும் திருஷ்டி கழிக்க உப்பு சுற்றி போடுவதுதான் காணக்கூடிய நடைமுறையே. உப்பு துர்சக்திகளை கெட்ட அதிர்வுகளை விரட்டும் ஆற்றல் கொண்டது. உப்பை கடனாக கொடுக்கக்கூடாது என்பது இன்றும் உள்ள வழக்கம். உப்பை கொடுத்தால் அந்த இடத்திலிருந்து மகாலட்சுமி நீங்கி விடுவாள் என்பது ஐதீகம். உப்பை விற்கக்கூடாது என்று முன்னர் வழக்கத்தில் இருந்ததும் இதனால்தான். உப்பை மண்பானை அல்லது பீங்காஞ்சாடியில் வை போட்டு வைப்பது நல்லது. அப்படித்தான் வைத்தும் இருந்தோம். மண்பானைக்கு சொர்ணபாத்திரம் என்றே ஒரு பொருள் உண்டு. அதனாலேயே சொர்ணத்தில் அதிகமான அதிபதியான மகாலட்சுமி மண்பானையில் உப்பு வடிவில் இருக்கிறாள் என்றும் சொல்வார்கள். பிறந்த குழந்தைக்கு சர்க்கரை உப்பு தண்ணீர் ஊற்றுவது தொடங்கி இறந்த உடலை பக்குவப்படுத்துவது வரை மனித வாழ்வில் உப்பு பெரும்பங்கும் எடுத்துக்கொள்கிறது. எதிரிகளை அடங்கி போக செய்ய உப்பால் கணபதி செய்து வழிபடுவது வழக்கமாக உள்ளது. பித்ருக்களின் வழிபாட்டில் போது உப்பில்லாமல் அவர்களுக்கு உணவு படைப்பது வழக்கம். காரணம், உப்பில்லாத உணவை வெறுத்து அவர்கள் பூமியை விட்டுவிட்டு மேலே சென்று விடுவார்கள் என்பது நம்பிக்கை. முக்கியமாக அமாவாசை அன்று கடற்கரையில் நீராடி தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். இதுவும் உப்பு காற்றுப்பட்டு அது நமது உடலில் மற்றும் மனநிலையை மேற்படுத்துவது என்றும் கூறப்படுகிறது. உப்பு தலை வைத்து ஆசீர்வதித்து மந்திரங்கள் சொன்னால் நோய்கள் விலகும் என்பது சாக்த வழிபாட்டில் வழக்கமாக உள்ளது. உப்பையும் மிளகையும் கோயிலில் பலிபீடத்தில் போட்டு வழிபடுவது நாம் பல கோயில்களில் பார்த்திருப்போம். முக்கியமாக அம்மன் கோயில்களில் இது சகஜம். உப்பையும் மிளகையும் பீட பலிபீடத்தில் போட்டு வழிபட்டால் எதிரிகள் ஒழிந்து விடுவார்கள் என்பது சில பகுதி மக்களின் நம்பிக்கை இருந்து வருகிறது, என்றும் நடக்கிறது. உப்பு மிளகையும் கொட்டி வழிபடுவதை மறு வீக்கம் போன்றவைகளை நீக்க கொட்டுவதாகும் சிலர் சொல்வார்கள். ஆனால் உண்மையில் நம்மை எதிர்நோக்கி வரும் துன்பங்கள் யாவும் உப்பை போல கரைந்துவிடும் என்பதற்கே கொட்டப்படுகிறது. விடியல் நேரத்தில் இரு கைகளில் உப்பை வைத்துக்கொண்டு ஸ்மரம் யோனிம் லக்ஷ்மீம் என்ற ஆதிசங்கரின் சௌபாகிய மந்திரத்தை பதினாறு முறை உச்சரித்து அந்த உப்பை சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படியே நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து மொத்த உப்பையும் நீர்நிலையில் போட்டுவிட வேண்டும் என்று சமய பெரியோர்களால் சொல்லப்படுவது உண்டு. வடமொழியில் உப்பை லவணம் என்பார்கள். இந்த லவணத்தை கொண்டு செய்யப்படும் பிரார்த்தனைகள் வடமாநிலங்களில் அநேகம் உண்டு. லட்சுமியின் அருள் வேண்டி பலவிதங்களில் லவண பூஜைகள் அதிகாலையில் நடைபெற்று வருகின்றன. ஓம் ருக்மணி சூரிய ஆதித்யோம் மம சௌக்கியம் தேகிமே சதா என்று வேண்டியபடி உப்பை வைத்து சூரியன் சூரியனை வணங்கும் பழக்கம் இன்றும் உள்ளது. உப்பு நெகட்டிவ் எனர்ஜியையும் வெளியேற்றும் சக்தி கொண்டது. கையில் உப்பை வைத்து கொண்டிருக்கும் போது பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிப்பதாக சொல்கிறார்கள். கிராமங்களில் உப்பு மந்திரம் என்று வேடிக்கையாக ஒன்றை சொல்வதுண்டு. உப்பை கையில் வைத்துக்கொண்டு நாம் யாரை பார்க்க நினைக்கிறோமோ அவர்களை எண்ணி தியானித்து வீசி வீசி வேண்டினால் அவர்கள் வேண்டுதல் தொடங்கிய ஏழு நாட்களுக்குள் அவர்கள் உங்களை காண வந்துவிடுவார்கள் என்ற நம்பிக்கை. இதைத்தான் டெலிபதி, இஎஸ்பி பவர் என்றெல்லாம் சொல்கிறோம். ஆக உப்பு என்பது மருத்துவம், ஆன்மீகம், நம்பிக்கை என்று எல்லா விஷயங்களிலும் நம் வாழ்க்கையில் கலந்து ஒன்றோடு ஒன்றாக இருந்து வருகிறது. இனி உப்புக்கு பெறாத விஷயம் என்று எதையும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் கடல் பாரத் பாரத மாதா, கடல் பரமாத்மா, உப்பு ஜீவாத்மா. இந்த தத்துவத்தை நாம் புரிந்து கொண்டு உப்புக்கு இவ்வளவு பெருமையும் புகழையும் பகவான் கொடுத்து வைத்துள்ளான்.
விக்கிரகங்களை கருங்கல்லில் அமைக்கப்படும் தத்துவம் என்ன? நமது நாட்டு கோயில்களில் அனைத்துமே நகரமாக இருப்பினும் அல்ல கிராமமாக இருப்பினும் கோயில்களில் கருவறைகள் காணப்படும் விக்கிரகங்கள் அனைத்துமே கருங்கல்லில் மட்டுமே காணப்படுவதை நாம் பார்க்கலாம். இதற்கு காரணம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்ற உலோகங்களை விட கருங்கல்லுக்கு எந்த பொருளையும் தன் வசம் கிரகித்து கொள்ளும் தன்மை அதிகம். இதை தவிர பஞ்சபூதங்களின் தன்மை கருங்கல்லில் அதிகம் உள்ளது என்பதே உண்மையான காரணம். மற்ற உலோகங்களில் இத்தகைய அம்சங்களோ தன்மையோ கிடையாது. ஆகாயத்தைப் போல வெளியில் உள்ள சப்தத்தை தன்னகத்தை எடுத்து ஒடுக்கி பின்னர் அதனை வெளியிடும் தன்மை கருங்கல்லுக்கு உண்டு. காற்று, நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களும் கருங்கல்லிலே அடங்கியுள்ளது. எனவேதான் பஞ்சபூத வடிவமான பகவானை கருங்கல்லிலே வடிவமைத்து பூஜை செய்து வருவது நமது மரபானது. இந்த விக்கிரகங்களை இங்கு வழிபாடு செய்பவர்களுக்கு அருளாசி வழங்கும் தெய்வங்களாக நாம் நம்பிக்கையோடு வழிபடுகிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இதை புரிந்து கொண்டு நாம் நடக்க வேண்டும். யார் யாருக்கோ கை கூப்பும் கைகள் நம்மை நல்ல முறை நல்ல நிலையில் வைத்திருக்கும் பெருமாளுக்கு கை கூப்பாமல் இருப்பது இருக்கலாமா? இந்த பெருமாளை பற்றி பெருமாளிடமே தானே கேட்க வேண்டும். குலசேகர பெருமாள் தான் என்னே குலசேகரன் சொன்ன சொல் சொல்லுண்டோடா அதற்கு வன் பெருவானகமைய அமரருய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனிதருய்ய துன்பம் மிகுந்த துயரகல அயர் ஒன்றி லாட்சுகம் வளர அகமருளும் தொண்டர்வாழ அன்போடு தென்திசை நோக்கி பள்ளி கொள்ளும் அணியரங்கன் திருமுற்றத்தடியர் நாங் நங்கள் இன்பமிகு பெருங்குழவு கண்டு யானுமிசைந்து என்று கொலோ இருக்கும் நாளோ நாளே ஆஹா என்ன பொருட்செறிவு என்று ஒன்று போதுமே போதுமோ? இத்தகைய பரந்த உள்ளம் படைத்து பாடியால் படைத்தபடியால் இவர் உண்மையில் பெருமாள்தான். நமக்கு பகவத் விஷயத்தில் ஆசை வருமா? பெருமாள் சொல்வதை கேட்ட பிறகாவது கருகுமணியை கருமணியை கோமளத்து கண்டுகொண்டு என் கண்களினை என்று கோவோ என்று கோலோ கழிக்கும் நாளே. மாய மாயோனை மனத்தோனே பற்றி நின்று என் வாயார என்று கொலோ வாழ்த்தும் நாளே. அம்மான் தான் அடியனைக்கு அவர்களிட்டு அங்கடியவரோண்டு கொலோ அணுக்கும் அணுக்கும் நாளே அணுகும் நாளே. என் தன் கைகள் கொய்மலர் தூய் என்று கொலோ கூப்பும் நாளே. அம்மானைக் கண்டு கொண்டேன் மலர் சென்னி என்று கொலோ வணங்கும் நாளே. திருமுகம் கொண்டு கொண்டேன் உள்ளம் மிகவென்றும் வென்றுகளோ உருகும் நாளே. மாயோனைக் கண்டு என் கண்கள் என் கண்கள் நீர்மல்க என்று கொலோ நிற்கும் நாளே. மாலோலனைக் கண்டு இன்பக் கல்வி எய்தி வல்வினையேன் என்று கொலோ நிற்கும் நாளே. தாராத மனக்காதல் தொண்டர்கள்தான் குழாம் குழுமி தோத்திரங்கள் பலவும்பாடி ஆறாத மனக்களிப்போடு அழுது கண்ணீர் மழை சோர நினைத்துருகி நினைந்துருகி ஏத்தி போராழியம்மானைக் கொண் கண்டு துள்ளினாலும் பூதளத்தில் என்றுங்களோ புரளும் நாளே என்று என ஆர்த்தி பார்த்தீர்களா? இது ஒன்றாவது கிடைத்தால் போதுமே, இத்தகைய நிலை நமக்கு பெருமாளை பார்க்கலாமே. என்ன அனுபவம் பார்த்தீர்களா? இதில் ஒன்றாவது நமது மனத்தில் பட்டால் நாம் வாழ்ந்து போகலாமே. குலசேகரன் சொன்ன கேட்ட சொல் கேட்ட நாம் குலத்தின் பெருமையை சேகரித்து வைத்துக் கொள்வோமோ? ஸ்ரீ தேசிகாய நமக. புரிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம், புரிந்து நடந்து கொள்வோம். இறைவன் ஒருவனே சத்தியம், இறைவன் ஒருவனே நிச்சயம். இறைவன் தான் நமக்கு வாழ்வை கொடுத்து நம்மை வழிநடத்தி வழிகாட்டி கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு நாமும் வாழ, நம்மை சார்ந்தவர்களும் வாழ எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.